சிந்தித்து பாருங்க, ஒரு விபச்சாரி, விபச்சாரி எவ்வளவு பெரிய பாவம், பெரும் குற்றம், குனாய கபீரான்னு சொல்லக்கூடிய பெரும் பாவங்கள். இந்த பாவம் செய்த ஒரு பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாய்க்கு தண்ணீரை புகட்டுகிறார்கள். இது ஹதீஸ், புகாரி ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயம். அன்பானவர்களே, அந்த பெண் விபச்சாரி செய்யக்கூடிய ஒரு பெண் ஒரு நாய்க்கு தண்ணீர் தந்ததுனால அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து அந்த பெண்ணை சொர்க்கவாதியாக ஆக்கினான் என்று சொன்னால், சகோதரரை சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு பாவியாக இருந்தாலும் யார் தண்ணீர் தர்மம் செய்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்கின்றது. அதற்காக அன்பானவரை நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த வெயில் காலத்தில் ஒரு 3 மாசம் முஸ்லிம் குடும்பமாக இருக்கிற, அதாவது மற்றவர்களை விட முஸ்லிம்கள் இதுல மிகப்பெரிய ஒரு சிறப்பு சிறந்து விளங்க வேண்டும். ஒரு முஸ்லிம் குடும்பம் இருக்கிறதா, முஸ்லிம் வீடுகள் இருக்கின்றதா, உங்கள் வீட்டுக்கு முன்னால் ஒரு குடத்துல தண்ணி வைங்க. அதே போல ஒரு கேன்ல தண்ணி வைங்க. அந்த கேன்ல தண்ணி என்று சொன்னால் ஆடுகள், மாடுகள், நாய்கள், பருந்துகள் எதுவும் குடிச்சிட்டு போடும். சகோதரர்களே, இந்த அதாவது தண்ணீர் குடிச்சிட்டு போதே இது மிகப்பெரிய ஒரு நன்மை, மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அது மட்டுமல்ல அன்பானவர்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில் அதாவது இந்த உலகத்தை எவ்வளவு பள்ளிவாசல் இருக்கின்றது, பள்ளிவாசல் யார் பொறுப்புதாரியா இருக்கின்றார்களோ, எங்கெல்லாம் அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகின்றதோ, ஒரு 10 கேன்ல பள்ளிவாசலுக்கு முன்னாடி தண்ணீரை வைங்க. ஒரு ஊழியர் தனியா போடுங்க, அது பெரிய விஷயம் அல்ல, அல்லாஹ் காசு எப்படிலாம் கொடுத்துருவான். ஒரு ஊழியர் தனியா போட்டு ஒரு 3 மாசத்து தண்ணீரை சப்ளை பண்ணுங்க சகோதரர்களே. மக்கள் தண்ணீரை குடிப்பார்களே, அதை குடித்து துவா செய்வார்களே, அந்த துவா மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, தானத்திலே சிறந்த தானம் எது என்று சொன்னால் தண்ணீர் தானம் தான், குடிநீரை புகட்டுவது. இது யாரும் இது பெருசா நினைக்கிறதே இல்லை. மக்களுக்காக என்ன செய்யறாங்க, சும்மா திறக்கிறாங்க, ஒரு போட்டோகிராஃபி பண்றாங்க. ஆனால் அப்படி அல்ல சகோதரர்களே, யார் அல்லாஹ் அல்லாஹ் ரசூலும் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டார்கள் என்று இதை கடைபிடிப்பார்களோ இந்த நன்மை இருக்கின்றது, மிகப்பெரிய ஒரு நன்மை. நிச்சயமாக முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள் இது கண்டிப்பாக கடைபிடிக்கணும் சகோதரர்களே.